News P M நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் இஸ்லாமிய இளைஞர் நற்பணி சங்கம் சார்பில் சட்டம் மாமேதை டாக்டர் ambedkar அவர்களின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்த நாளையொட்டி பொன்னேரி அண்ணா சிலை முன்பு டாக்டர் ambedkar திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் இருநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அறுசுவை மதிய உணவும் வழங்கப்பட்டுள்ளது. இதில் முகமது ரஃபீக், ஷாஜஹான், அஜில், ஜமால் பாபா, முகமது சலீம், அப்துல் ரஹ்மான் ஆகியோர் தலைமையில் இந்நிகழ்வு நடைபெற்றது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பர்காத்துஹு. பொன்னேரி இஸ்லாமியர் இளைஞர் நற்பணி சங்கத்தில் இருக்கக்கூடிய என் தோழர்களெல்லாம் சேர்ந்து ஐயா டாக்டர் ambedkarஓட பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு நூறு பேர் அளவில் அன்னதானம் கொடுத்தோம். இன்ஷல்லா இது மீண்டும் மீண்டும் தொடரும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். பொன்னேரி சங்கத்தில் இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும். ஐயாவோட எல்லாவோட புரட்சியான முயற்சிக்கும் என் சங்கம் உறுதுணையாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.